இன்று திருமண விழா காணும் முத்துக்குமார் மற்றும் குமுதா தம்பதியினர் அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க என அன்புடன் வாழ்த்தும் அன்பு உள்ளங்கள் அம்மா ஜானகி, அப்பா மாடசாமி, சகோதரர் விக்னேஷ், சகோதரி கனிப்பிரியா மற்றும் முத்துகணேஷ், குழந்தைகள் லிதன்யா, மிதிலேஷ், அண்ணன் அண்ணி ஜெகதீஷ், மோகன்லட்சுமி, குழந்தை இஷா சௌந்தர்யா, அத்தான் அக்காள் அருண்மேனகா மற்றும் வெட்டும்பெருமாள், மழலையர் வசந்த் மற்றும் அகிலரசன். எல்லாமல்ல இறைவனர்களினாலும் குருவின் ஆசினாலும் புதுமண தம்பதியினர் பதினாறு வகையான செல்வங்களையும் பெற்று வாழ்வில் சிறந்தோங்க வேண்டும் என மீண்டும் ஒருமுறை அவர்களை வாழ்த்துகிறோம். அருள் பேராற்றல் கருணையினால் உடல் நலம், நீளாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகள், மெய்ஞானம் ஓங்கி வாழ்க. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.